சம்பு சாஸ்திரிகளே நமஸ்காரம். நான் தான் வந்திருக்கேன்.
வாங்கோ.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வந்துட்டேன். உங்களை பார்க்கத்தான் ஆத்துக்கு போயிருந்தேன். ஆத்துல சொன்னா நீங்க இங்கதான் இருப்பேன்னு, அதான் உங்ககிட்ட மனம் விட்டு பேசலான்னு இங்க வந்தேன். வியவஸ்தை எல்லாமே ஆத்துக்காரி இந்த மாதிரி தப்பு பண்றதும் ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதும் இதே வழக்கமா போச்சு. சாஸ்திரிகளே, உங்க முகத்துல முழிக்கிறது கூட எனக்கு கூச்சமா இருக்கு. எத்தனை சொன்னாலும் ஆத்துக்காரி திருந்த மாட்டேங்கிறா. திருந்தாத ஜென்மம் அது. வேதங்கள் படிச்ச சிரேஷ்டர் நீங்க. உங்க மனசை நோக்கடிச்சு யாரும் நன்னாவே இருக்க மாட்டா. பூர்வ ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணாலோ வசுமதி ரத்த கண்ணீர் உடைச்சுட்டு இருக்க எப்ப பார்த்தாலும். ஆனா ஒண்ணு சொல்றேன் சாஸ்திரிகளே, இந்த மாதிரி அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது இதுவே கடைசி தடவை. இதே மாதிரி இன்னொரு தடவை நடந்தது நான் இருக்க மாட்டேன், இருக்கப்படாது.
ஐயோ, என்ன வார்த்தை பேசுறேன்? அதுவும் பகவான் சன்னிதானத்துல வச்சு. இந்த பாருங்க, வசுமாமியோட கோணத்திலிருந்து பார்த்தாதான் அவளோட செய்கையை புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல, எந்த தப்பையும் ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு ஆங்கிள் இருக்கு, ஆனா அது தப்பான ஆங்கிள்.
இந்த பாருங்க, வசுமாமிய ஒட்டுமொத்தமா குத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா அவ ஃப்ரெண்டு வேற இதுல முக்கியமா சம்பந்தப்பட்டிருக்கா.
என் ஆம்பளைய பண்ண தப்போட விகிதாச்சாரத்தை குறைச்சா எனக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்குங்கிறத இப்படி பேசிட்டு இருக்கு இல்லைங்க.
நான் அதுக்காக மட்டும் பேசல, நிஜமும் அதுதானே. அசோக் மேல மேல தன் குடும்பத்தை விட்டு விலகி போயிட்டே இருக்கான். அது அந்த அம்மாவோட மனசுல முள்ளா குத்துறது. அதுக்கு நான் ஒரு காரணம்னு அவன் நம்பிக்கை. உம்ம நம்பிக்கை கூட அதுதான்னு எனக்கு தெரியும். இப்ப நான் எப்படி வசுமாமியோட தப்பான அபிப்பிராயத்தை குறைச்சனோ அதே மாதிரி நீங்களும் அசோக்குக்கும் பங்கு இருக்குங்கிற தப்பான அபிப்பிராயத்தை நீங்களும் என் பழியை துடைக்கிறதுக்கு அப்பப்போ முயற்சிக்கலையா?
என்னதான் மைதிலி இவளை தூண்டி விட்டாலும் இவளோட சுயபுத்தி எங்க போச்சு?
உங்களை தூண்டி விடுற சாமர்த்தியமானவா உங்க பக்கத்துல இல்லாதனால அப்படி பேசுறீங்க. இருந்திருந்தா உங்களுக்கும் அப்படி ஒரு எண்ணம் வரலாம். யாரு கண்டா? என் பக்கத்துல அப்படி ஒரு ஆள் இருந்தா எனக்கே அந்த எண்ணம் வந்திருக்கலாம். யாருக்கு தெரியும்? நாம எல்லாருமே மனுஷா தானே.
ஆண்டவன் புண்ணியத்துல அதிபுத்திசாலியா ஒரு பொண்ணு ஆர்த்தி உங்களுக்கு மகளா வந்து வாச்சிருக்கா. அவ மட்டும் டயத்துல இந்த ஸ்டெப் எடுக்கலன்னா பாவம் நீங்க இன்னும் குழம்பி போய் சங்கடப்பட்டுனே இருந்திருப்பேன்.
அந்த பாவம் என்ன பீடிக்கிறதுக்குள்ள நல்ல வேளை ஆர்த்தி காப்பாத்திட்டா. அவ மட்டும் ஆபீஸ்ல பார்த்து நடந்த உண்மைகளை சொல்லல, இந்த குழப்பம் தீர்ந்தே போயிருக்காது.
என்ன மிரட்டினான்னு என்ன குடஞ்சு எடுத்துட்டான். நான் எப்படி சொல்றது அவன் என்ன சொல்லி மிரட்டினான்னு? எதையோ சொல்லி சமாளிச்சுட்டேன். கடைசியில பகவான் அவன் மூலமாவே பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டான்.
விடுங்க சாஸ்திரிகளே, ஏதோ நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துட்டு. தயவு செய்து எனக்காக இதை மனசுல வச்சுக்காம எப்பவும் போல ஆத்துக்கு வந்து போயிட்டு இருக்கணும், சரியா? நான் கிளம்புறேன்.
இருங்க, இந்தாங்க உங்க செக்.
நான் கொடுத்த செக்கா வாங்க மாட்டேன். நான் கொடுத்ததை திரும்ப வாங்க மாட்டேன்.
வேண்டாம், இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் கஷேத்ராடனம் எல்லாம் போக முடியாது. வாங்கிக்கோங்க.
சாஸ்திரிகளே, நான் கொடுத்துட்டேன். நீங்க கஷேத்திராடனம் போவேளோ இல்ல தானம் பண்ணுவேளோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் திரும்ப வாங்கிக்க மாட்டேன்.
வேண்டாம், நான் சொல்றது ஆமா.
மாட்டேன்.
இவளுக்கெல்லாம் வெக்கம் மானங்கிறது எல்லாமே இருக்காதா?
நாதன் நிஜமாவே பெரிய மனிதர். கூனி குறுகி போயிட்டார் தெரியுமோ? எனக்கு ரொம்ப சங்கடமா போயிடுத்து.
இந்த ரவுடி என்னெல்லாம் சொல்லி உங்களை மிரட்டினாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறே. உங்க மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிறேளே. தோ இப்ப கூட அவன் என்ன சொன்னாலும் சொல்லலையே, நீங்களே அதை வச்சுட்டு இருக்கேளே.
ஏதோ நடந்தது நடந்து போயிடுத்து, முடிஞ்சது முடிஞ்சு போயிடுத்து. இனிமே அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? விடு.
இந்த செக்கை ஏன் இன்னும் வச்சுட்டு இருக்கேள்? அவர் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு வராம.
அத திரும்ப வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். என்ன என்ன பண்ண சொல்ற?
அவ போனா நமக்கு எதுக்குங்க? அவ உங்க மேல பழிய போடுவா, கஷேத்திரம் போம்பா, உடனே திரும்பி வந்துடும்பா. அவ கூப்பிட்டது நம்ம வந்துடலாமா?
நான் என்ன பண்ண? நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் அந்த செக்கை திரும்ப வாங்கிக்க மாட்டேன்னு.
அந்த செக் அவர் முன்னாடியே கிழிச்சு எறிஞ்சிருக்கணும். நானா இருந்தா அப்படிதான் பண்ணிருப்பேன்.
அதனால என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிற நீ?
நீங்க வேணா பாத்துட்டே இருங்கோ, அந்த வசு மாமி மறுபடியும் ஏதாவது ஏடா குடமா பண்ணி உங்களை தொந்தரவு பண்ணதான் போறா.
தப்பு பண்றவா பண்ணிண்டே போகணும்னு கட்டாயம் இல்லையே. அவளும் திருந்தலாமோ இல்லையோ?
சரி, இப்ப அந்த செக்கை என்ன பண்ண போறேன் அத முதல்ல எனக்கு சொல்லுங்க.
அப்பா, அந்த செக்கை என்கேஷ் பண்ணி நம்ம மாத்து செலவுக்கு கொடுத்துருங்க. ரிட்டர்ன் பண்றதெல்லாம் முட்டாள்தனம்ப்பா.
டேய், அப்படியாப்பட்ட பணம் நமக்கு தேவையே இல்லடா. அதுக்கெல்லாம் உங்க அப்பா ஆசைப்படவும் மாட்டார். எப்படியாவது நீங்க அந்த செக்கை திருப்பி கொடுத்துருங்க.
இல்ல,
ஆர்த்தி, நீ நாளைக்கு அந்த வசுமாமியை போய் பார்த்து அவள்கிட்ட அந்த செக்கை திருப்பி கொடுத்துரு.
அம்மா,
இரு இரு. இவ அவாத்துக்கு போனா வசுமதி மாமி தர்ம சங்கடமா ஃபீல் பண்ண மாட்டாளா? வேண்டாம், நான் காத்தால பூஜைக்கு போறச்ச நானே அந்த செக்கை திருப்பி கொடுத்துறேன்.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அந்த மாமியோட ஃபீலிங்க பத்தியே பேசுறே.
நான் உங்க நிலைமையில இருந்தேன்னா அவாத்துக்கு பூஜை பண்ணவே போக மாட்டேன்.
பூஜை பண்ற பலன் அவளுக்கும் பூஜை பண்ணி வைக்கிற பலன் நேக்கும் கிடைக்கணும்னா நான் போகாம இருக்க முடியாது செல்லம்மா. என் கூட இத்தனை வருஷம் சேர்ந்து வாழ்ந்துமா நீ என்ன புரிஞ்சுக்கல?
உங்களை எல்லாரும் இப்படி ஏமாத்தின்னு இருக்கா, அதுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் இப்படி வெகுளியாவே இருக்கேளே. ஏன்னா ஏன் இவ்வளவு நல்லவரா இருக்கே? உங்களை வச்சு யாரு பெருசா சர்டிபிகேட் கொடுத்துட போறா? ஏன்னா அசோக் விஷயத்த இவ்வளவு தூரம் இழுத்து போட்டுட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிறேன். நீங்க நல்லது பண்றேன்னு சொன்னாலும் ஊர் உலகம் எல்லாம் உங்களை அப்படி ஏத்துக்க மாட்டேங்கிறாள். கெட்டது பண்றதா தானே நினைக்கிறா. நம்மாத்துல இருக்கிற கஷ்டங்களும் சோதனைகளும் உங்களுக்கு போறாதண்ணா. இந்த வருங்கோ, நாதன் சார் எல்லாம் நம்பாதீங்கோ. அவர் உங்ககிட்ட ஒண்ணு பேசுவார், அவ ஆத்துக்காரி கிட்டக்க அவளுக்கு ஏத்த மாதிரி வேற ஒண்ணு பேசுவார். அவளுக்கெல்லாம் என்ன தோணிட்டு இருக்கு தெரியுமா? இவர்கிட்ட எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், நைச்சியமா பேசிட்டா இவர் எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சுடுவார் அப்படின்னு தோண போய்தான் மேல மேல உங்களுக்கு வினையா பண்ணிட்டு இருக்காண்ணா. அது ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்? வேண்டாம், ஆத்துக்கு போக வேண்டாம்ண்ணா. நீங்க நினைச்சா வேற நல்ல இடம் உங்களுக்கு கிடைக்காதா?
மன்னி.
ஏய் ஆத்தி, எப்படி இருக்க? ஆத்து காய்கறி வாங்கி போயிட்டு இருக்கியா?
ஆமா மன்னி, நீங்க எப்படி இருக்கே?
நான் என்ன நாள் ஒரு கேஸும் பொழுது ஒரு வாய்தாவுமா இருக்கேன்.
நீங்க எங்க ஆத்துக்கு டாட்டர் அண்ட் லா மட்டும் இல்ல, டாட்டர் ஆஃப் லாவும் கூட தான்.
சரி சரி, நீயும் பேசாம லா எடுத்துக்கோயேன்.
ஆமா ஆமா, இருக்கிற இருப்புல என்ன வக்கீலுக்கு படிக்க வைக்க போறாளாக்கும்.
நீ படிக்கிறேன்னு சொல்லு, நாங்க படிக்க வைக்கிறோம், நானும் உங்க அண்ணாவும்.
மன்னி, உங்களை மாதிரி எனக்கு புத்திசாலித்தனால போராது மன்னி.
அது சரி சரி. அப்புறம் ஆத்துல எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன சைலண்டா வர? நீ சைலண்டா வரத பார்த்தா ஆத்துல ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
மன்னி மன்னி, வாயெல்லாம் பிடுங்காதீங்கோ, அப்புறம் ஏதாவது டென்ஷன் ஏதாவது உளறி கொட்டிட போறேன்.
பரவாயில்ல, என்னாச்சு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மன்னி.
நீ ஒண்ணும் இல்லன்னு சொல்ற, ஆனா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீ என்கிட்ட மறைக்கிற. ம், இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
மன்னி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
சரி, நான் உன்கிட்ட எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன, நான் தான் பேசுறேன்.
அண்ணன்,
நான் இங்க உங்க தங்க ஆர்த்திய பார்த்தேன். ஆத்துல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அவள்கிட்ட கேட்டா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா. நீங்களே விசாரிங்க. ம், இப்ப சொல்லு.
என்ன மண்ணி அண்ணன் கிட்ட வகைய மாட்டி விட்டுட்டாளே.
ம், பேசு பேசு.
ஹலோ, ஆர்த்தி பேசுறேன்னா. அதெல்லாம் ஒண்ணு இல்லன்னா, மன்னி சும்மா சொல்றா. நடந்தது என்னன்னா,
என்ன ஆர்த்தி இது? இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆத்துல யாருமே என்கிட்டயோ அண்ணாட்டியோ ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இத நீங்க என் அப்பாவும் இல்ல அம்மா கிட்டதான் கேட்கணும்.
ம், அதுவும் சரிதான்.
அத விடுங்க மன்னி. ஆமா, குழந்தை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ, அவ நல்லா இருக்கா.
ம், குழந்தை தூங்குறதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பாளே.
ஆ, அடந்தான். ஆனா நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன், அந்த பாட்டை பாடினா சட்டுன்னு தூங்கிடுறா.
பாட்டா? என்ன பாட்டு மணி? கொஞ்சம் பாடுங்களேன்.
ஏய், அதெல்லாம் பாட முடியாது. நான் ஏதோ ஒரு நாலு வரி எட்டு கட்டி வச்சிருக்கேன், அது ஒண்ணும் பெரிய பாட்டுலாம் இல்ல.
மணி மணி பிளீஸ் மணி, பாடுங்களேன். ப்ளீஸ் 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 ப்ளீஸ்
அது எனக்கும் என் பொண்ணுக்கு நடுவுல ஃபேமிலி சாங்.
மணி, எனக்காக மணி பாடுங்க மணி.
ம், சரி பாடுறேன். ஆனா நீ உன் கூட வச்சுக்கோ, ஆத்துல யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
ஆ,
பொம்மண்ணா பொம்மண்ணா சின்ன சின்ன பொம்மண்ணா, சூஷி குட்டி செல்ல குட்டி பொம்மண்ணா,
பொம்மனா பொம்மனா சின்ன சின்ன பொம்மனா
சின்ன சின்ன பொம்மண்ணா, சூஷி குட்டி செல்ல குட்டி பொம்மண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு.
சரி சரி வா போலாம்.
பொம்மனா பொம்மனா.
கிளி ஜோசியம், வேராசி, கைரேகை, சாஸ்திரம், ஜோசியம் பாக்குறீங்களாமா? அம்மா ஜோசியம் பாக்கணுமா?
அம்மா அம்மா கிளி ஜோசியம் பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
கிளி ஜோசியம் தானே, பாப்போம்.
அம்மா கிளி ஜோசியம் பாக்கணுமா?
மிளகா காய வைக்கிறதா முக்கியம்.
உள்ள வாங்கோ.
இதோ வரம்மா. பேர் என்ன மேடம்?
உமா ரமேஷ்.
உமா ரமேஷ் பேருக்கு ஜோசியம் சொல்லியடு. மீனாட்சி, நல்ல கார்டு எடுத்து அவங்க மனசுல நினைக்கிற காரியம் ஜெயமாகுமா? உமா ரமேஷுக்கு நல்ல ஜாதகமா பார்த்து ஒரு நல்ல கார்டு எடுத்து கொடு. அவங்க நேரம் நல்லா இருக்குதா? உறுதியாக இருக்குமா? பொய் சொல்லக்கூடாது, உண்மை சொல்லி எடு மீனாட்சி. உமா ரமேஷ் என்ற பேருக்கு நல்ல ஜாதகம் பார்த்து தேடி பிடிச்சு சுவாமி நல்ல கடவுள் முருகபெருமானை வணங்கி இறைவனை நல்ல தொழுது கொடு. மூணு வாட்டி சுத்தி வாமா. மீனாட்சி, அவங்க பேர் ராசிக்கு இந்த கார்டு நம்பலாமா? உறுதியா இருக்குமா? டே சவுண்டா சொல்லு. இன்னொரு வாட்டி சொல்லுமா. இன்னொரு வாட்டி சுவாமி வணங்கி வந்து கொடு.
உமா ரமேஷுக்கு அவங்க பேருக்கு வந்திருக்குது மேடம். அதாவது ஜெய அனுமான் வந்திருக்காங்க. அவங்க மனசுல வந்து சிறிய குழப்பம் சஞ்சலம் இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் அமைதி இல்லாம இருக்காங்க. அதாவது கணவன் மனைவி இருவருக்கொருவர் அனுசரணை பண்ணி பொறுமை, அமைதி, சாந்தம், சமாதானமாய் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்ப வேலை தொழில் ரீதியில வந்து ஒரு மாற்றங்கள் இருக்கு. உறுதியாக வேலை தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஜெய அனுமானுக்கு வந்து துளசியில மாலை கட்டி சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு சிறிய பூஜை போட்டு வாங்க. நீங்க நினைக்கிற காரியம் ஜெயமாகும்.
இன்னைக்கு கிளி ஜோசியம் பார்த்தோம்.
எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்ல உமா.
சும்மா விளையாட்டுக்கு பார்த்தோம். அதுல உனக்கு வேலையில இடமாற்றம் வரும்னு கிளி எடுத்து கொடுத்த சீட்டை பார்த்து சொன்னார்.
சான்ஸே இல்ல. ஏன்னா எங்க பாஸ் என் மேல நல்ல இம்ப்ரெஷன். அநேகமா எனக்கு ப்ரொமோஷனே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
பிரீத் இல்லையா?
ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் ஆகட்டும், உனக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே ட்ரீட் கொடுக்கறேன். இல்ல நம்ம பாப்பா பிறந்த நேரம் தான்.
வேண்டாம் வேண்டாம், நீ இந்த கிரெடிட்ட அவளுக்கு கொடுக்காத. அப்புறம் நாளைக்கே ப்ரமோஷன் கிடைக்கலன்னா அதிர்ஷ்டம் இல்லாத குழந்தைன்னு கரிச்சு கொட்டுறதுக்கா? நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, அதுக்கு கிடைச்ச கிரெடிட் அப்படி வச்சுக்கோ. ஏன்
முன்ஜாக்கிரதையா குழந்தைய சேஃப் கார்ட் பண்றேன்.
எனக்கு உன்னை ஒரு விஷயத்துல ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன விஷயம்?
இப்பெல்லாம் நீ என்கிட்ட என் பாஸ்ட சொல்லி குத்தி காட்டி கோவப்படுத்துறது இல்ல, வீணா என்ன சந்தேகப்படுறது இல்ல.
இந்த கிரெடிட்ட நம்ம குழந்தைக்கு கொடுக்கலாமா கூடாதா?
ம்ஹும். அவளா நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்மனி எல்லாம் கொண்டு வந்தா
அப்ப யாருக்கு கிரெடிட்?
ஆஞ்சநேயருக்கு.
ஆஞ்சநேயரை இவ்வளவு விசேஷமா சொல்றாங்களே, அவர் மனுஷன் கூட இல்ல, குரங்கு தானே அது.
சார், இத குரங்குன்ற மாதிரி நம்ம இங்கிலீஷ்ல மங்கி காடுன்றான், உடனே குரங்குன்றான், அதுல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றோம். வானரம் அப்படின்னு தான் அதெல்லாம் சொல்லணும். அண்ட் அவங்கள சுக்ரீவன் ஆட்டம், வாலி ஆட்டம், மகா பெரிய ஸ்காலர்ஸ், வேதம் எல்லாம் படிச்சவங்க. எப்படி அது முடியும்? வெறும் குரங்கா இருந்ததுன்னா நீங்க உடனே ஆஞ்சநேயர் சுக்ரீவன் திருப்பதியில உங்ககிட்ட வாழைப்பழத்தை கொடுக்கறது அந்த குரங்கு மாதிரி நினைக்க கூடாது. இதெல்லாம் வானரங்கள், விசேஷ அறிவு படைத்தவர்கள், பலவிதமான சக்தி படைத்தவர்கள். அவன் எப்படி இருக்கு சுக்ரீவன் மாளிகை அரண்மனை, எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற லெவல்ல இருக்கு. அவ்வளவு தூரம் அட்வான்ஸ் ஆயிருக்கு. அண்ட் அவ்வளவு யுத்த சாஸ்திரம், தர்மசாஸ்திரம் எல்லாம் படிச்ச ஒத்தரும். ஆஞ்சநேயர் எடுத்துட்டா அவருக்கு பல குணாதிசயங்களை ராமாயணத்துல சொல்லிருக்கு. நிச்சிதார்த்தா, ஒரு ஆக வேண்டிய காரியத்துல ஒரு உறுதி அவருக்கு இருக்கு. எப்போ அர்த்தஜா, அத ஒரு விஷயத்தினுடைய செயலையும் அதனுடைய நுட்பத்தை அறிந்தவர். கால தர்ம விசேஷ வித்து, எப்ப எது என்ன தர்மம் அப்படின்றது அதனுடைய இது தெரியும். வாக்கிய வித்து, அது நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியவர், அந்த அளவு வாக்கு வன்மை படைத்தவர். சர்வசாஸ்திர விசாரத, எல்லா சாஸ்திரங்களிலும் புலமை படைத்தவர். இப்படிலாம் அவரை பத்தி சொல்லிருக்கு. ஜாம்பவான் சொல்றார் அவரை, ஹனுமான் ஹரிராஜஸ்ய சுக்ரீவஸ்ய சமோஹசி ராம லக்ஷ்மணையோச்சாபி தேஜசா பலேனச்ச. அதாவது ஹனுமான் நீ என்ன சாதாரணமான ஆளா? சுக்ரீவன் இருக்கட்டும், சுக்ரீவன் ராம லக்ஷ்மணர்களுக்கு சமமான தேஜஸும் பலமும் படைச்சவன் நீ, என்ன சாதாரணமான ஆளா? அந்த அளவு விசேஷமானவர் அவர். அவர் அஞ்சனைக்கு வந்து வாயுபுத்திரன், வாயுவால் பிறந்தவர். அப்ப வாயு என்ன வரம் கொடுக்கிறார் அந்த அஞ்சனை என்ற பொம்பளைக்கு? வீரியவான் புத்தி சம்பன்னஹா புத்திர தவ பவிஷ்யதி. பெரிய வீரன், சிறந்த அறிவாளி, உனக்கு மகனா பிறக்க போறான். மகாசத்துவோ மகா தேஜா மகாபல பராக்கிரம லங்கனே பிளவனே செய்வ பவிஷ்யதி மத்சமஹ அப்படின்றார் வாயு பகவான். மத்சமஹ, எனக்கு சமமானவன் அவன் இருக்க போறான். அவன் தாண்டறதுல சரி, அவன் ஒரு யுத்தத்துல அவன் போடுறதுலயும் சரி, அவன் ஒரு இடத்தை கடக்கிறதுலயும் சரி, புத்திலையும் சரி, தேஜஸ்லயும் சரி, பலத்திலையும் சரி, அப்படி இருக்க போறான். அதே மாதிரி வர வர இவரை வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஹனுமார் அவ்வளவு சக்தி படைத்தவர். அதனாலதான் அவர்கிட்ட எப்பவுமே விசேஷமான வேண்டுதல். அதுக்கு வந்து அப்புறம் காலக்கிரமத்துல நிறைய அதுல இப்படி செய்யலாம் அப்படி செய்யலான்றதெல்லாம் வந்திருக்கு. பெரியவங்க செஞ்சிருக்காங்க, அதை அனுசரிச்சு இப்ப இருக்கிறவங்களும் பண்றாங்க. அதனால இந்த ராமாயணத்துல வருது வானரங்களை தவிர குரங்குகள் அல்ல. குரங்குன்னு சாதாரண என்ன படித்தவர்கள், கட்டிடக்கலை தெரிந்தவர்கள், யுத்த சாஸ்திரம் அறிந்தவர்கள், எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. மனுஷனுக்கு ஈக்குவல் தான் அதுல எல்லாம் நிறைய மனுஷனோட பெட்டர் கூட.
அம்மா சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு பொட்டு வச்சு அவரை மனசுல நினைச்சுட்டு ஒரு ஸ்லோகத்தை சொல்லுன்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தா நினைச்ச காரியம் சித்தி ஆகுமா? அவரை வேண்டிண்டேன், சித்தியாச்சு.
ஹே உமா, எனக்கு அந்த ஸ்லோகத்தை சொல்ல.
ம், கண்டிப்பா. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவ கிம் வதா ராமதூத கிருபா சிந்தோ மத்மாரியம் சாதய பிரபோ.
வரும் வாரம்.
நான் சாம்பமாமா ஆத்துல தங்குறதுனால அவளுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ்.
இஷ்டம் இல்லைன்னா வற்புறுத்தாதீங்க. Don't compel.
எல்லாத்தையும் தியாகம் பண்றதுன்னா ஒண்ணுமே பண்ணாம சும்மா உட்காந்துக்கிறது, அதானா இது?
சகல ஆசைகளையும் அழித்து கைலாசபதம் தருபவன் சாக்ஷாத் ஈஸ்வரன்.
பகவானை முழுசா நம்பி இந்த திருப்பணியில உன்னை ஈடுபடுத்திண்ட.
ஒரு இடத்துல இந்த மாதிரி விரோதம் நடந்து போச்சுன்னா அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கிறது நல்லதில்லை.